ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சால மீன் கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல காரசாரமாக ரொம்ப மணமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தட்டு சோறுக்கு ஒரு கரண்டி குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலே வந்து போதுமானதாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சால கருவாடு ஒரு நாலு பீஸ் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தலைப்பகுதியை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எடுத்தோம்னா உள்ளே இருக்க குடல் பகுதி எல்லாமே வெளியில் வந்துடும். முக்கால்வாசி வேஸ்டேஜ் நம்ம இப்படி எடுக்கும் போதே வந்துடும். இப்போ தலைப்பகுதியெல்லாம் நம்ம குழம்புல சேர்க்க போகிறது கிடையாது, இது தேவையில்லாதது. ரெண்டாக அந்த மாதிரி விரிச்சோன்னா உள்ளே இருக்க வேஸ்டேஜையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டாக பிரித்தோன்னா பாருங்களேன், இதில் ஒரு குடல் மாதிரி இருக்கும். இதை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லா கருவாடையுமே எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள குடல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி லேசாக இந்த மாதிரி விரிச்சோன்னா இந்த மாதிரி வரும் இப்படி. ஸோ உங்களுக்கு கையில் எடுக்க முடியலன்னா நைஃப் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கத்தி வச்சுட்டு எடுத்தோம்னா நல்லா வந்துடும், சுத்தமாக க்ளீன் ஆயிரும். பாருங்களேன், இந்த பிளாக்காக இருக்கிறது எல்லாமே வந்துடும். அவ்வளோதான் அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம சுடு தண்ணியில் கழுவிட்டாலே சுத்தமாயிரும். பாருங்கள், எல்லா கருவாடையுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நல்லா அகலமான கிண்ணத்தில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க கருவாடு எல்லாத்தையுமே. நான் ஆல்ரெடி வந்து சுடு தண்ணியை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா இதில் உள்ள கசடு கழிவு இந்த மண் இதெல்லாம் வந்துட்டு வெளியேறிடும். நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ நல்லா அலசி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சோன்னா மேலே உள்ள அந்த கசடு எல்லாமே வந்துடும், அழுக்கு எல்லாமே வந்துட்டு. உப்பு சேர்த்து நல்லா வெயிலில் காய வைக்கணுன்றதுக்காக தரையில எல்லாம் போட்டு காய வச்சுருப்பாங்க. அதனால கொஞ்சம் அழுக்கு இருக்கும் கருவாட்டில். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோம்னா அந்த அழுக்கு எல்லாமே வெளியேறிடும். சுடு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு டைம் பச்சை தண்ணியில் க்ளீன் பண்ணிடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை ஏன் சேர்க்குறோன்னா வந்து கவுள் வாசம் வராது. நம்ம குழம்பு வச்சோம்னா கருவாட்டில் உள்ள கவுள் வாடை இருக்காது, நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. அதுக்காக தான் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கழுவி எடுக்கிறோம்.
இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துருங்க. இன்னொரு டைம் அலசி எடுத்துருங்க நல்லா தண்ணி சேர்த்துட்டு. அவ்வளோதான். இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை நெல்லிக்காய் அளவில் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். நம்ம வந்து குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணும்போது இந்த புளி வந்து ஊறிடும். அதனால நீங்கள் வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கையிலேயே புளியை ஊற வச்சு எடுத்துடலாம். இந்த புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குன்றதுனால தான் நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்க நீங்கள் வச்சிருக்க புளி வந்துட்டு புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா இதை இதே அளவு இன்னொரு மடங்கு எடுத்துக்கோங்க. கருவாட்டு குழம்பை பொறுத்த வரைக்கும் புளிப்பு அதிகமாக இருக்கணும், தக்காளி கம்மியாக சேர்த்துக்கிறணும். மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பாருங்க, வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. ஒரு மிளகாய் வத்தலை ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பல் பூண்டை ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப பெரிய சைஸ் எடுத்ததுனால சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், நாலாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் பூண்டுனா ஒரு பத்து பல் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் நல்லா வதங்கட்டும். இருபது நபர் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதுக்காக தான் சேர்க்குறோம் சின்ன வெங்காயம். இன்னொன்று கிரேவி தன்மையும் ஜாஸ்தியாக கிடைக்கும் நமக்கு. ஒரு பெரிய வெங்காயத்தை கொரகொரப்பாக அரைச்சோம் இல்லையா, இப்போ அதை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம், பொன்னிறமாக வர்ற அளவுக்கு. ஒரு மூணு பச்சை மிளகாயை நேராக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட நல்லா பொன்னிறமாக வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்காவது வதங்கி இருக்கணும். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மைய வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷமாவது ஆகும் நல்லா மைய வதங்குறதுக்கு. தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் பாருங்க, நல்லா மைய வதங்கிருச்சு. மூணு ஸ்பூன் குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். குழம்பு பொடியோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் சேர்த்துருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்க்கறதுனால கருவேப்பிலையுடைய வாசம் வந்து நம்மளுக்கு தனியாக தெரியும். இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இடையில கருவேப்பிலை சேர்க்குறோம். தாளிக்கும் போது சேர்த்தோம்னா கருவேப்பிலை வந்து முருகிரும், அந்தளவுக்கு அதோடைய வாசம் இருக்காது. இந்த மாதிரி சேர்த்துட்டோம்னா நல்ல வாசனையோட அந்த குழம்புல நம்மளுக்கு சாப்பிடும் போதே தெரியும் இதோட வாசம் கொஞ்சம் தனியாக கருவேப்பிலையோடைய வாசமும் சேர்ந்து வரும். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த புளி தண்ணியை சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். புளி கரைச்ச தண்ணியும் சரி, நான் எக்ஸ்ட்ரா தண்ணியும் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு சேர்த்துக்க போகிறேன். தண்ணி நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். புளி தண்ணியோடு சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனால நல்லாயிருக்கும் குழம்பு. இது வந்து கொஞ்சம் கிரேவி பதமாக கொஞ்சம் திக்காக வரும். நான் ரெண்டு டம்ளர் அளவு சேர்த்த அளவுக்கு தண்ணி. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம், கொஞ்சம் பத்தலை. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க, எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி. குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம தேங்காயை சின்னதாக கட் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சோம் இல்லையா, எல்லாத்தையுமே அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுருங்க. கருவாடு வெந்து வர்றதுக்கு ஒரு நிமிஷம் தான் ஆகும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அரைச்ச தேங்காய் விழுத சேர்த்துடலாம். நான் ஒரு கால் டம்ளர் அளவு தான் தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். உங்களுக்கு தேங்காயை அரைச்சி ஊற்ற பிடிக்கலைன்னா தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்ச ஜார்லேயே ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்புல சேர்த்துக்கரலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். கருவாடும் ஒரு நிமிஷத்தில் வெந்துடும். அதனால அடுப்பை நல்லா ஹையில் வச்சுருங்க. நல்லா மளமளன்னு கொதி வரும். அப்போ அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுறலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்க, ஒரு நிமிஷத்துல குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கருவாடுமே நல்லா வெந்திருக்கும். இதுக்கு மேலே வேக விட்டோம்னா உதிர ஆரம்பிச்சிரும். அதனால ஒரு நிமிஷத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னா அடுப்பை ஆல்ரெடி ஆஃப் பண்ணிட்டேன். இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. பார்த்ததும் சாப்பிட்றதுக்கு தோணும், அந்த அளவுக்கு இருக்கும். இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அடிக்கடி நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதை ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சால மீன் கருவாடை வாரச்சந்தையில் இருபது ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். ஆனால் இதோட டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்குது குழம்பு வச்சதுக்கப்புறம். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.